திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஊராட்சி ஒன்றியம் தும்பலம்பட்டி ஊராட்சியில் உடுமலை வட்டார அளவிலான தமிழக அரசின் வருமுன் காப்போம் திட்ட இலவச சிறப்பு மருத்துவ முகாம் தும்பலம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமை பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு கே. ஈஸ்வர சுவாமி அவர்கள் முன்னிலையில் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திருமதி மகாலட்சுமி முருகன் அவர்கள் துவங்கி வைத்தார். மருத்துவ முகாம் வட்டார மருத்துவ அலுவலர் ஆனந்த்குமார் தலைமையிலான சிறப்பு மருத்துவ குழுவினர் பொதுமக்களுக்கு இருதய நோய் சிகிச்சை, பல் மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை, கண் சிகிச்சை, இரத்தம் மற்றும் சிறுநீரக ECG scan பரிசோதனை, குழந்தைகள் மற்றும் மகப்பேறு மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் எரிசனம்பட்டி, செல்லப்பம்பாளையம், பெரியவாளவாடி, அமராவதி நகர ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் ஒற்றுமை நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தினர் மேற்கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் சந்தோஷ்குமார், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற செயலர் கார்த்திக் ஆகியோர் செய்திருந்தனர். New Trichy Times செய்திகளுக்காக உங்க ஆனந்தி.
இந்தாங்க, இது சாப்பாட்டுக்கு முன்னாடி காலையில் ஒன்று, நைட் ஒன்று. இது சாப்பாட்டுக்கு பின்னாடி காலையில் ஒன்று, நைட் ஒன்று. இந்தாங்க.
பத்திரமா வச்சுக்கோங்க வீட்டுல.
காமெடி மாத்திரைங்க.